கடந்த 2020ஆம் ஆண்டு கால்வான் பள்ளத்தாக்கில் india china ராணுவ வீரர்களுக்கு இடையே ஆயுதமின்றி மோதல் நடந்தது. பின் இரு நாட்டு படைகளும் பதற்றத்துடன் இரு எல்லைகளில் நிறுத்தி வைக்கப்பட்டன. இதனையடுத்து உலகின் மிகப்பெரிய பொருளாதாரங்களாக விளங்கும் india மற்றும் china இடையே நல்லுறவு முறிந்தது. china india வெகுகாலம் படையை எல்லையில் நிறுத்தாது என்று எண்ணி வந்தது. ஆனால் அந்த எண்ணத்தை குழிதோண்டி புதைக்கும் அளவிற்கு இந்திய எல்லையில் படையை ஒரு இன்ச்சு கூட பின்வாங்காமல் அப்படியே நிறுத்தியது. மேலும் சீனாவுக்கு பல்வேறு வர்த்தக நெருக்கடிகளையும் கொடுத்தது. இந்த நிலைமை தனது பொருளாதாரத்தையும் பாதித்து வருவதை உணர்ந்து கொண்ட china கீழ் இறங்கி வந்தது. மேலும் india china இடையே நிலவி வந்த புகைச்சல் ஒட்டுமொத்த உலக பொருளாதாரத்தையும் வணிகத்தையும் பெருமளவு பாதித்தது. இதை உணர்ந்த பல நாடுகள் india china இடையே மீண்டும் நல்லுறவு உருவாக வேண்டும் என எண்ணின. அதை சாத்தியப்படுத்த ரஷ்ய அதிபர் புதின் புதிய முயற்சி மேற்கொண்டார். அவரது முயற்சியில் கடந்த சில மாதங்களாக படிப்படியாக india china இடையே மீண்டும் நல்லுறவு உருவாக ஆரம்பித்தது. அதிலும் கடந்த மாதம் ரஷ்யாவில் நடைபெற்ற பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் 4 வருடங்களுக்கு பிறகு பிரதமர் மோடி மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஆகியோர் சந்தித்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். அதன் பின் கால்வான் பள்ளத்தாக்கில் இரு நாட்டு படைகளும் தளர்த்தி விடப்பட்டது. வங்கதேசத்தில் அமெரிக்காவின் CIA செய்த சகுனி வேலையால் தான் இப்படிப்பட்ட அசாதாரண அரசியல் சூழ்நிலையில் வங்கதேசம் சிக்கிக் கொண்டது. இந்த சூழலில் ஆசியாவின் இரண்டு மிக முக்கிய நாடுகள் சமாதானத்திற்கு வந்தது நல்ல முடிவு என பலரும் பாராட்டினர். இப்படி இருக்க பிரேசிலின் G20 மாநாடு நடைபெற்று வருகிறது. பிரதமர் மோடி, அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், சீன அதிபர் ஜி ஜின்பிங் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar, சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் வை பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த முக்கிய சந்திப்பின் போது கைலாஷ் மானசரோவர் யாத்திரையை மீண்டும் தொடங்குவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக வெளியுறவுத்துறை செய்தி வெளியிட்டிருக்கிறது. புனித கைலாஷ் மானசரோவர் யாத்திரை இந்தியாவிலிருந்து china மற்றும் நேபாள் எல்லையை கடந்து மேற்கொள்ளப்படும். இதில் சீன எல்லையை கடந்து செல்லும் வழி 4 ஆண்டுகளாக அடைக்கப்பட்டது. இதனால் பக்தர்கள் சிரமத்திற்கு ஆளாகினர். இருந்தபோதிலும் நேபாள் மூலம் யாத்திரை மேற்கொண்டனர். இந்த சூழலில் தற்போது சீன பாதையில் இருக்கும் பிரச்சனைகளும் தற்போது தீர்க்கப்படும் என்ற செய்தி யாத்திரை மேற்கொள்ளும் பக்தர்களை ஆனந்தத்தில் ஆழ்த்தியுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.